Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் காஞ்சி பெரியவரின் கனிமொழிகள் என்ற நூலிலிருந்து சிக்கனத்துக்கு உபாயங்களாக பெரியவா கூறுவதை தெரிந்து கொள்ளலாம். வைரத்திலும் பட்டிலும் நம் பெண்களுக்கு எப்படியாவது மோகம் போய்விட்டால் போதும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் சமூக வாழ்க்கையும் மட்டுமில்லாமல் ஸ்திரீ தர்மமே பிழைத்து போய்விடும். லட்சக்கணக்கான பட்டு பூச்சிகளை கொன்று அதிலிருந்து எடுக்கிற பட்டினால் நமக்கு ஒரு அலங்காரமா? சாப்பாட்டிலே நாம் சைவம் என்று சொல்லிக்கொண்டால் போதுமா? இத்தனை பட்டுப்பூச்சிகளின் கொலை பாவத்திற்கு ஆளாகிறோமே என்கிற எண்ணம் பெண்களுக்கு வந்துவிட்டால் போதும். இதிலே இன்னொரு அம்சம், இதனால் வசதி இல்லாதவர்களுக்கு பட்டிலும் வைரத்திலும் ஆசையை தூண்டிவிடுவது. எல்லோரும் பட்டு முதலான பகட்டு துணிகளை விட்டு கடைசி தரமான வஸ்திரம்தான் வாங்குவது என்று வைத்து கொள்ள வேண்டும். தெலுங்கர்கள் கல்யாணத்தில் வெள்ளை நூல் வஸ்திரத்தை மஞ்சளில் நனைத்து கட்டிக்கொள்கிறார்கள். அது சிக்கனமாக இருக்கிறது. உத்தர தேசத்திலும் சாதாரணமாக சாமானிய வஸ்திரங்களைத்தான் பெண்கள் கட்டிக்கொள்கிறார்கள். இங்கே நாமும் அப்படி செய்ய ஆரம்பிக்கலாம். காஃபிக்கு தலைமுழுகிவிட்டு காலையில் கோதுமை கஞ்சிதான் சாப்பிடுகிறதென்று வைத்து கொள்ள வேண்டும். அல்லது மோர் சாப்பிடலாம். காப்பி சாப்பிடுவது என்ற ஒரு பழக்கத்தை பண்ணிவிட்டதால் சப்ஸ்டியூட் அதை மாற்ற ஏதாவது ஒன்று வேண்டுமல்லவா? மோர்தான் அமிர்தம் என்று வைத்திய சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்படி செய்வதனால் அநேக குடும்பங்களில் செலவில் நூற்றுக்கு அறுபது பங்கு குறைந்துவிடும் என்று தோன்றுகிறது. விவாகத்துக்காக பணத்தை கொண்டு வா என்று வரதட்சணை வாங்குவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். வரனாக இருக்கிற பிள்ளைகளும் இதற்கு சகாயம் செய்ய வேண்டும். பிள்ளைகள் எனக்கு ஆதரவாக அப்பா அம்மாவிடம் வாதம் பண்ணி வரதட்சணையும் சீரும் கேட்காவிட்டால்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று சத்தியாகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்ல தோன்றுகிறது. இது நம் யுவர்கள் கேன்சர் மாதிரி நம் சமூகத்தில் புரையோடி இருக்கின்ற ஒரு கொடுமையை அகற்றி நம் சமுதாய மறுமலர்ச்சிக்கு செய்கிற மகத்தான தொண்டாக இருக்கும். இது குடும்பத்துக்கு, மதத்துக்கு, சமூகத்துக்கு, பெண் குலத்துக்கு எல்லாவற்றிற்கும் செய்கிற தொண்டு. இப்படியாக இளைஞர்கள் எல்லாம் செய்து அதை நிறைவேற்ற வேண்டும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.